முடக்கத்தான் சூப்பு ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த சூப்பு வந்து கை கால் வலி, உடம்பு வலி எல்லாத்துக்கும் போக்கும், சளி பிடிக்காத பார்த்துக்கும், உடல் சோர்வை தீர்க்கும். அது இல்லாமல் வந்து முடக்கத்தான் சொன்னாலே முடக்குவாதத்தை போக்கக்கூடியது. முடக்கை அறுக்கிறது தான் இந்த கீரையோட பயன். ஆர்த்ரைட்டிஸை போக்கும். அது இல்லாமல் காய்ச்சல் வராமல் பார்த்துக்கும். காது வலி வந்தாலும் இந்த சூப்பை குடித்தா நல்லது. இப்படி பல நன்மைகள் உள்ள இந்த சூப்பை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய சேனலை பார்க்குறவங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் குட் மார்னிங். இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன சமையல்னால், இன்றைக்கி நம்ம வந்து முடக்கத்தான் சூப் வைக்க போகிறோம். மழை காலத்துக்கு சளி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக இந்த சூப் வச்சுருக்கேன். இது நான் வந்து ஊர்லேருந்து தான் எடுத்துகிட்டு வந்தேன். பறிக்கும்போது காட்ட முடியல, ஏன்னா கீழே ஒரு காவா வெட்டியிருந்தாங்க. அதனால் அதில் பார்த்து பார்த்து பயந்துக்கிட்டு பறித்தேன். இப்போ நம்ம இது எப்படி சூப் வச்சுக்கலான்னு பார்க்கலாம். அதுக்கு என்னென்ன பொருள் தேவைங்கிறத பார்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு ஒரு அஞ்சு ஆறு பல் பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, மல்லி இலை ஒரு ஆறு ஏழு சின்ன வெங்காயம், ஒரு தக்காளி, மிளகு சீரகம் இடித்தது ஒரு ஒரு ஸ்பூன் வச்சுருக்கேன், மஞ்சத்தூள், உப்பு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம செஞ்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், சூப்புக்கு வந்து ரொம்ப எண்ணெய் எதுவும் ஊற்ற மாட்டாங்க. நான் கொஞ்சம் போல் ஒரு பாருங்கள், ஒரு ப பத்து அரை அரை ஸ்பூன் கம்மியாக தான் நெய் ஊற்றிருக்கேன். இப்போ இதுலேயே வந்து நம்ம இந்த இஞ்சி பூண்டு, இந்த தக்காளி எல்லாத்தையும் வதக்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதுலேயே கொஞ்சம் போல் மஞ்சத்தூள் ஒரு கால் ஸ்பூன் போட்டுக்கலாம். மிளகு சீரகம். இப்போ நம்ம கீரையை போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து ரெண்டு பேருக்கு செய்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளுக்கு ஒரு சின்ன கைப்பிடி அளவுக்கு போதும். இப்போ தண்ணி வந்து ஒரு ரெண்டு டம்ளர் வச்சுக்கலாம். உப்பு போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளோட முடக்கத்தான் சூப்பு ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ வடிகட்டிக்கலாம். சூப்பை வடிகட்டியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம அடுத்தது முருங்கைக்கீரை சூப் செஞ்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நான் முருங்கைக்கீரையை கழுவி காய வச்சு வச்சுருக்கேன். அலசிட்டு நைட்டே வச்சுட்டேன். இப்போ இது என்ன எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் ஒரு குக்கர் வச்சுருக்கேன். இப்போ இதை குக்கரில் செய்கிறேன். அடுப்பு பற்ற வச்சுட்டேன். ஒரு தக்காளி, ஒரு ஏழு சின்ன வெங்காயம், ஒரு அஞ்சாறு பல் பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, மிளகு சீரகம் அரை அரை ஸ்பூன், பெருஞ்சீரகம் கால் ஸ்பூன் வச்சுருக்கேன். இப்போ வந்து முருங்கைக்கீரை ஒரு கைப்பிடி. இது வந்து நம்ம மூணு பேர் சாப்பிட்லாம். நான் ஃபஸ்ட்டு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறேன். இதையெல்லாம் இதில் போட்டுக்கலாம்.
சூப்புக்கு வந்து காம்போட நல்லா போடலாம், அதில் தான் சத்து அதிகம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நான் வந்து பாசிப்பருப்பு ரெண்டு ஸ்பூன் ஊற வச்சுருக்கேன், இதையும் போட்டுக்கலாம். இப்போ குக்கரில் வச்சு ரெண்டு விசில் விட்டுக்கலாம். மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். ஒரு கலந்து விட்டுடலாம். குக்கரை மூடிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம முருங்கைக்கீரைக்கு நம்ம ரெண்டு விசில் வச்சு எடுத்துட்டோம். இப்போ சூப்பை வந்து வடிகட்டியாச்சு. இப்போ இதை நம்ம இது மிக்சி ஜாரில் போட்டு ஒரு அரை அரைச்சிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சாச்சு. இப்போ நம்ம சூப்பு செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்படியே கூட இந்த சூப்பை குடிக்கலாம். ஆனால் இது பருப்பெல்லாம் போட்டுக்கிறதால இதில் பூத்தி சாப்பிட்டா நல்லாயிருக்கும். இப்போ வாங்க பார்க்கலாம். இப்போ நம்ம அரைச்சி விழுது அதில் போட்டுக்கலாம். இன்னும் ஒரு ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். உப்பு போட்டுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிச்சா போதும். நான் முடக்கத்தான் வச்ச அதே வாணலே இந்த சூப்பை வச்சுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ உப்பு போட்டாச்சு. இப்போ ஒரு கொதி கொதிக்கட்டும், ஆஃப் பண்ணிக்கலாம். இது கொஞ்சம் ரொம்ப தண்ணியாக இருக்காது, நம்ம அரைச்சி ஊற்றுனதால். இதனால் நாலு பேர் கூட தாராளமாக சாப்பிட்லாம். இந்த முருங்கைக்கீரையில் வந்து அயன், இரும்பு சாரி கால்சியம், கை கால் வலிக்கு, சளி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு தேவையான சத்துக்கள் இருக்குது. நமக்கு உடம்பு வலியெல்லாம் போக்கும். நிறைய விட்டமின்ஸ் இருக்குது, மினரல்ஸ் இருக்குது. இந்த சூப்பை வச்சு நீங்களும் வாரத்தில் ஒரு நாள் குடிங்க. முருங்கைக்கீரை சென்னையில் அதிகமாக கிடைக்காது. நான் ஊர்லேருந்து தான் எடுத்துகிட்டு வந்தேன். அதுவும் கொழுந்துக்கீரையாக கொஞ்சமாக தான் கிடச்சிது. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். மல்லி இலை கொஞ்சம் போட்டுக்கலாம். அவ்வளோதான். நம்ம இப்போ சூப்பு எடுத்து ஊற்றிக்கலாம். இது கொஞ்சம் திக்கு இல்லாமல், திக் சாரி தண்ணியாக இல்லாமல் இந்த மாதிரி தான் இருக்கும். இது குடிக்க நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.